சரியான
தூளம் மாறிட்டுக்குது, லைட்டு வருதுயா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் அவங்க ஆரம்பிச்சு முடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் எது பண்ணாலும் பண்ணு.
இரு, அதுக்குள்ளே பிடிக்கிறா இன்னும்.
ஏன்?
ஏம்மா உனக்கு பத்து விரல் மோதிரம், இன்னைக்கு எத்தனை பிரகாசமும் பாடகம் தண்டை கொலுசும் அத்தி வரதும் தங்கனி சக்தி சிவரூபத்தை இந்த அடிய நான் செப்பவசமோ. எக்களா தேவினி இன்னைக்கு எக்களா தேவினி இந்த கொம்பு முழு பம்பையும் இளநீ இது சூதவரமோ அத்தி வரதன் தங்கனி சக்தி சிவரூபத்தை இந்த அடிய நான் செப்பவசமோ. ஆடி வருகிறாள் எங்கம்மா ஆடி வருகிறாள், இந்த ஆனந்த திருநடினம் ஆடி வருகிறாள். ஆடி வராளா எங்கம்மா ஆடி வராளா, இவ ஆனந்த திருநடினம் ஆடி வராளா, இவ ஓடி வராளா எங்கம்மா ஓடி வராளா, இந்த உத்தாமியும் பத்தினியால் ஓடி வராளா, இந்த பதினாறு ரூபம் கொண்டு ஆடி வராளா எங்கம்மா ஆடி வராளா, இந்த பத்தினியால் தேவி அவள் ஆடி வராளா. அது மட்டுமா, இந்த அம்மாவுக்கு இன்னைக்கு பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசமும் இன்னைக்கு பாடகம் தண்டை கொலுசும் முத்து முகுத்தியும் இன்னைக்கு ரத்தினா பதக்கமும் அத்திவரதன் தங்கனி இந்த சக்தி சிவ ரூபத்தை இன்னைக்கு எங்கள் அம்மாவுக்கு நான் அடியணும் செப்பவசமோ. மாறாத எல்லையில் புகழோகி வாழ்ந்துடும் எங்கள் அம்மா முத்து அம்மா மாரி உமையே.
ஐயா
எம்மா தேவி என்னை பாரம்மா திருமுகத்தை கேளம்மா, தேவி என்னை பாரம்மா மகமாரி அம்மா தேவி. அந்த சிரிவால் தான் உன்னை காட்டுறேன்.
நான் மலரா மாமலரா எங்க அம்மாவை மலர் எடுத்து நீ மலராக மாறக்கூடாதா?
ஏன்டா இது மாதிரி
ஏனம்மாவே உன் மடி மீது தூங்கக்கூடாதா? ஏனம்மாவே நான் சிலையா, நான் ஒரு கல் சிலையா, இந்த சிலையாக இருக்கக்கூடாதா?
நீ போ நில்லு.
ஏனம்மாவே இந்த கல் சிலையா மாறக்கூடாதா? ஏனம்மாவே உன்னைய நம்பி நம்மா அன்னபூரணி, இந்த அன்னபூரணி, இந்த ஓங்கிய மலையனூரில் நீ வாழுங்காரணி, சித்தாங்கு ஆடை கட்டி அன்னபூரணி அம்மா அன்னபூரணி, நீ சீறி எழுந்திடம்மா அன்னபூரணி.
நீ பம்பா எடுத்துன்னு வந்தா இப்போ உனக்கு காசே கொடுத்துருப்பான் ஐயாயிரம்.
மலையா மலை வாழந்து அன்னபூரணி அம்மா அன்னபூரணி, இந்த ஓங்கிய மலையனூரில் வாழுங்காரணி. உனக்கு தண்டை கொழு சூழங்க அன்னபூரணி அம்மா அன்னபூரணி, என்னை ஆதரிக்க வேண்டும் அம்மா அன்னபூரணி. இப்படி மலைய மலை வளர்ந்து வாழ்மலையே ஊஞ்சலிருந்து ஊஞ்சலிலே நீ இருந்து ஊஞ்சலிலே காற்றல்வா காற்றறிகின்ற நேரத்தில் இந்த அம்மாவாகப்பட்டது இந்த பத்தெட்டு அம்மா ஆயிரங்கள் அப்படியே போய் முன்ன போய் முன்ன போய் பின்ன கால்
காற்றடிக்க நேரத்தில் அம்மா மகப்பட்டது. ஆயிரங்கள்
முன்னபடி முன்னபடி ஆடி வருது வருது.
பத்தெட்டு அம்மா இந்த ஆயுதத்தை அதேதான் இந்த ஆயுதத்தை இதே
ஆயிரத்தை போடுங்க. ஆயிரத்தை
ஆமா,
பார்வதியா தாயே எங்கே ஏந்தி வரா?
ஏந்தி வர
இவ காசித்து அம்மா இங்கே ஏந்தினாளா
ஒரு அடி போடு.
அது படம் தான் நல்லா இருக்கும்.
ஏந்தினாலாம் ஏந்தினாலாம்.
அம்மா ஏந்தினாளா? கட்டழகி அப்படியே ஒரு சுழுகத்தை ஒரு ஒரு அடி.
ஒரு உழுகு உழுக்க.
உழுகு உழுகு.